அண்டர் உலகம் சுழல எண் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே அலை கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகில தலமும் சுழலவே மண்டல நிறைந்தரவி சதகோடி மதியுதிர மானப் பிறங்கி யணியும் மணியொளியினிற் சகல தலமு மருளச் சிரம வகை வகையினிற் சுழலும்வேல் தண்ட முடனுங் கொடிய பாசமுடனுங் கரிய சந்த முடனும் பிறைகள்போல் தந்த முடனும் தழலும் வெங் வெங்கணுடனும் பகடு தண்புறம் வருஞ்ச மனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலென மென் சரண கஞ்சம் உதவுங் கருணைவேல் கந்தன் முருகன் குமரன் வண்குறவர் தம்புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் பணம் கிடையாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து பணத்தை சம்பாதிச்சுக்கலாம். லக்ஷ்மி அம்மனை கும்பிடலாம், முருகனை கேட்கலாம், கொடுங்க எனக்கு பணம் கொடுங்க அப்படி கேட்கலாம். யாரை கேட்டாலும் கொடுப்பாங்க பணம். சிவன் கேட்டாலும் கொடுப்பாரு, பார்வதி அம்மன் கேட்டாலும் கொடுப்பாங்க. யார்கிட்ட கேட்டாலும் எனக்கு இப்போ பணம் வேணும் கொடுன்னா கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஈஸி, பணம் சம்பாதிக்கிறது ஈஸி. ஓகேங்களா? நம்ம கஷ்டப்படுறோம், அது நம்மளோட பிரச்சனை. நம்மளுக்கு அந்த அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த அறிவு எனக்கு கொடுங்கன்னு சொல்லி இறைவன்கிட்ட கேட்டால் அவர் கொடுத்துருவாரு. அதை வச்சு நிறைய பணம் சம்பாதிச்சுக்கலாம். அப்போ பணம் சம்பாதிக்கிறது ஈஸி. சரிங்களா? ஃபஸ்ட்டு எனக்கு வந்து எங்கள் பணம் தான் நம்மளுக்கு. அடுத்தது வந்து எனக்கு திருமணம் ஆகவில்லை அப்படின்னவொடனே நம்ம வந்து சாமி கிட்ட, சாமி எனக்கு திருமணம் பண்ணி வை, எனக்கு திருமணம் பண்ணி வை, அவர் கண்டிப்பாக பண்ணி வச்சிருவார். யாரோ ஒருத்தரை நமக்கு ஏற்ற மாதிரி பண்ணி ஏற்ற மாதிரி பிடிச்சி பண்ணி வச்சிருவார். எனக்கு வந்து குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னா சாமி வந்து அந்த இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி குழந்தை வரத்தை கொடுத்துருவார். அப்போ வந்து நம்மளால எல்லாமே நம்மளுக்கு தேவையானது எல்லாமே இறைவனால் கொடுக்க முடியும். அப்போ வந்து எது வந்து கடினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உயிர். சரிங்களா? உயிர் ஆரோக்கியம். அது வந்து இப்போ ஆரோக்கியம் கெட்டுருச்சு, உடல் கெட்டுருச்சுன்னா உயிர் வந்து உடம்புல நிற்க மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறப்ப நாம் அதுதான் ரொம்ப கடினம் இல்லைங்களா? இப்போ வந்து எல்லாருமே இப்போ எல்லா சித்தர்களும் பார்த்தீங்கன்னா உடலை வந்து அதாவது கூடு விட்டு கூடு பாயறது, இல்லைன்னா உடலை அப்படியே சமாதி பண்றது, ஜல சமாதி சமாதி அப்படின்னு சொல்லிட்டு உடலை வந்து என்ன பண்ணிடுவாங்க, மண்ணோட போக விட மாட்டாங்க. ஏன்னா மண்ணில் போயிடுச்சுன்னா அடுத்த பிறவி வரும், திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங் திருப்பி இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லி ஒரே வாழ்க்கையில அந்த கடல்ல உள்ள என்டர் ஆயிடுவோம். சரிங்களா? அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய உடலை விட மாட்டாங்க. அதை வந்து சமாதி பண்ணி அப்படியே வச்சிருவாங்க. உயிர் வந்து இறைவன்கிட்ட போயிடும், ஆன்மா இறைவன்கிட்ட போயிடும். அந்த தன்மையை பெற்றவுடனே அந்த உடலுக்கு வந்து அழிவே இருக்காது. அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ வந்து என்னன்னா நம்ம நம்மளுடைய உடலை அந்த உயிரை என்ன பண்றோம் அப்படின்றது தான் முக்கியம். முருகன் வந்து என்ன சொல்றாரு, முருகன் வேல் நம்மளை எப்படி காக்குதான், இந்த யமன் இருக்கார் இல்லைங்களா, அவர் இந்த பாசக்கயிறை தூக்கிட்டு பயங்கரமா இருப்பாராம். அவர் சாதாரணமாலாம் வரமாட்டாரு. அவ்வளோ பெரிய வாகனம், அதுல வந்து கரிய மேனியுமா பயங்கர பல்லுமா வந்து வாப்பா அப்படின்னு கூப்பிடும்போது பயமா இருக்குமா. அப்ப முருகனை கூப்பிடும்போது முருகன் வந்து அஞ்சேல், பயப்படாதப்பா நான் இருக்கேன், உன்னை யாரும் தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முருகன் வருவார் அப்படின்னு சொல்றாங்க இந்த பாட்டுல. சரிங்களா? சரி, இந்த இந்த முருகன் பெரு முருகனோட இது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த வேலோட பெருமை சொல்லணும் இல்லைங்களா? ஏன்னா இது வேல் விருத்தம். வேல் விருத்தத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த வேல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, வேல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து யாரையும் குத்தாது, ஒரு ரொட்டேஷனில் காமிப்பாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம், உலகத்தில் நாம், உலகம், உலகத்தை சுற்றி இருக்கிற சந்திரன், அப்புறம் நட்சத்திரங்கள், சூரியன், சூரியனே நட்சத்திரம் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சுழன்று கொண்டே இருப்பார்கள். இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்ம நிலா இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து என்ன பண்ணுவார், நம்ம உலகத்தை சுற்றிட்டு இருப்பார். இந்த உலகமும் நிலாவும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சூரியனை சுற்றிட்டு இருப்பாங்க. இந்த சூரியன் என்ன பண்ணுவார் அப்படின்னா பிரபஞ்சத்துல சுற்றிட்டே இருக்கும். அதோட ஒரு சு ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போனவங்க இன்னொரு தடவை அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க, சரிங்களா? அதான் ஸ்பேஸ் டைம் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது விஞ்ஞானத்துல. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சுத்திட்டே இருப்பாங்க. அந்த பிரபஞ்சமே என்ன பண்ணுது, இந்த பிளாக் ஹோல் அப்படின்ற விஷயத்த சுத்திட்டே இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா திருவருட்பா, வள்ளலார் சொன்ன திருவருட்பா, திருவாசகம் எல்லாத்துலயுமே எழுதியிருக்காங்க. சயின்ஸ் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க, அவங்க எப்பயோ எழுதிட்டாங்க. அதை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. வேல் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நிக்காது, இந்த நிக்காத அப்படியே சுழன்று கொண்டே போய் கெட்ட தீயதை அழித்து விடும் அப்படின்றதுதான் இந்த பாட்டுல சொல்லியிருப்பாங்க. இது வந்து நிறைய சயின்ஸ் உள்ள பாட்டு. இன்னும் டீப்பா போனா என்னென்னமோ கண்டுபிடிச்சிடலாம் நாம. ஆனா இந்த பாட்டுல இந்த உலகம் எப்படி சுழல்றது, பிரபஞ்ச சக்தின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதை நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்தி கொள்வது அப்படின்றத இந்த பாட்டுல சொல்லியிருப்பாங்க. மிக்க நன்றி.